அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த 8ஆம் இடம் தான் ஒரு ஜாதகனுக்கு ஜாதகிக்கு திருமண வாழ்க்கையும் மாங்கல்யத்தையும் தரக்கூடியது. வாழ்க்கையில் திடீர்னு நமக்கு வரக்கூடிய புதையல் போன்ற அதிர்ஷ்டங்களையும் பாராத விதத்தில் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பணத்தையும் திடீர் சுகபோகமான ஒரு வாழ்க்கை நிலையும் ஒரு அரசியலில் ஒரு சாதாரண நிலையில் சென்று மிக உயர்ந்த பதவியை அடைவதும் அரசு வேலையில் திடீர் ஒரு முன்னேற்றத்தையும் மிக பெரும் பதவியை அடைகிறதும் இந்த 8ஆம் இடம் சொல்லப்படுது. இந்த 8ஆம் இடம் ஒருவருடைய வர வேண்டிய உயில் சொத்துக்களையும் ஒரு ஜாதகனுக்கு உழைக்காமல் கிடைக்கக்கூடிய லாட்ரி அதிர்ஷ்டத்தையும் மற்றவர்களுடைய சொத்தை தானமாக பெறுவதும் இப்படி இந்த 8ஆம் இடம் வந்து ஒரு ஜாதகத்தில் மிக பெரும் நன்மைகளையும் அதே 8ஆம் இடம் தான் எதிர்பாராத திடீர் விபத்துகள், உடலில் காயங்கள், வெட்டுக்கள், திடீர் ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய விஷயங்கள், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி வந்து 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பகுதி மிக சிறந்த ராஜயோகங்களையும் ஒரு பகுதி ஏண்டா வாழ்க்கையில் பிறந்தோம் என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்கள் இது அனைத்தையும் இந்த 8ஆம் இடம் மட்டுமே செயல்படுத்தி கொண்டே இருக்கும். லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல கிரகங்கள் சென்று மறைவது மிக சிறந்த யோகங்களை செய்யக்கூடியது. பொதுவாக லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சுப கிரகங்கள் சென்று அமரும்போது அந்த கிரகங்கள் அமர்ந்த நட்சத்திரங்கள் சுப கோள்களாக சுபகிரகங்களாக அமர்ந்திருந்து அந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை பெற்றிருந்தாலோ பூர்வ புண்ணியாதிபதிகள் 5, 9 கூடியவர் லக்னாதிபதி யோகி கரணநாதன் வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள், இந்த கிரகங்கள்லாம் 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருந்து ஒரு சுபகிரகங்களும் பார்த்துச்சுன்னா மிக சிறந்த ராஜயோகங்களை வந்துட்டு செய்கிறது. பொதுவாக 8ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் நல்லா பலம் பெற்று அந்த ஜாதகன் வாழ்க்கையில் முழுமையான அதிர்ஷ்டங்களை வந்து அனுபவிக்க வேண்டும். 5ஆம் இடம் பலம் பெறணும். 5ஆம் அதிபதி கூடும் 8ஆம் இடத்துல போய் மறையலாம், தப்பு இல்லை. ஆனால் 5ஆம் இடம் எந்த வகையிலையும் பலவீனம் அடையக்கூடாது. 5ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற கிரகங்கள் இப்போ வந்து சந்திரன், சனி, ராகு இல்லை கேது, அந்த 5ஆம் இடம் பாதிப்பு அடைந்திருந்துச்சுன்னா இந்த 8ஆம் இடத்துலேருந்து நம்ம கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து முழுமையாக கிடைப்பதில் வந்து பிரச்சனை இருக்குது. லக்னாதிபதியும் கெட்டு 5ஆம் அதிபதியும் கெட்டிருந்து 8ஆம் இடம் பலவீனமான கிரகங்கள் போயிட்டு அமர்ந்திருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து ஒரு மாரடைப்போ இல்லை விபத்தில் இறக்கிறது இந்த மாதிரி வந்து பாதிப்புகளையும் ஒரு நல்ல தொழிலை ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கிற தொழிலில் ஒரு அகலகாலை வச்சு மிகப்பெரிய ஒரு கடனை வந்து ஏற்படுத்தி தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே ஏற்பட்டது. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பலமாக இருக்காங்க, யோகத்தோடு இருக்காங்க. ஐந்தாம் இடம் கெடாமல் இருந்துச்சுன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ராஜயோகத்தை செய்கிறது. அதில் உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் இருந்து நல்ல நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்து அந்த தசாபுத்திகள் வந்துச்சுன்னா யோகத்தையும், அதே போன்று வந்து 10ஆம் அதிபதி தசாபுத்தி வரக்கூடிய இந்த காலகட்டங்களும், ஐந்தாம் அதிபதி தசாபுத்தி வர காலகட்டங்களும், ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டங்களும் அந்த ஜாதகன் ஜாதகிக்கு வாழ்க்கையில் வந்து மிக பெரும் அதிர்ஷ்டங்களை வாழ்க்கையில் வந்து அளித்திருக்குது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்தை நம்ம பார்த்தாலும் எட்டாம் இடத்துல பாவ கிரகங்களோ வக்கரப்பட்ட கிரகத்தை எட்டாம் இடத்தை ஒரு கிரகம் பார்த்துட்டாலே அந்த ஜாதகனுக்கு ஜாதகிக்கு வாழ்க்கையில் நிம்மதிகள் பெருசாக வந்து இருப்பது இல்லை. அடைய முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளும் சோதனைகளும் எப்போ பார்த்தாலும் மன ரீதியாக வந்து ஒரு பதட்டத்தையும் ஒரு சந்தேகத்தோடையே வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். நன்றி, வணக்கம்.